Hi friends, welcome to Vetri Vinayagar Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 80 சென்ட் உள்ள லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்கம் வரக்கூடிய லேண்டு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. லேண்டோட ஃபெஸ்டின்னு பார்த்தீங்கன்னா மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்கம் தருதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டுப்பூச்சி வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க, அதில் ஒரு இன்கம் வருதுங்க. தென்னை மரம் இருக்குது, அதுலேயும் ஒரு நல்ல இன்கம் வருதுங்க. அதுவும் இல்லாமல் தறி குடோன் இருக்குதுங்க இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் ஒரு இன்கம் வருதுங்க. தறி குடோன் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சம் ரன் பண்ணாமல் இருக்கிறாங்க. நம்ம வாங்கி அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி ரன் பண்ணுறோன்னா யூஸ் பண்ணிக்கலாங்க. தறி பற்றி தெரிஞ்சாங்க இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது ரெண்டுக்கு விட்டுக்கலாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பட்டுப்பூச்சி இருக்குதுங்க, அதுலேயும் ஒரு நல்ல இன்கம் வருதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டுப்பூச்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பீக்கில் இருக்குது. அப்புறம் தென்னை மரம் இருக்குது. உங்களுக்கு 3 இன்கம் வரக்கூடிய லேண்டு இந்த லேண்ட் இருக்குது. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா 7.5 HP free service இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் 2 போரு ஒரு ரிங்கு தொட்டி இருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸும் பார்த்திங்கன்னா அருமையான வாட்டர் சோர்ஸ் தான். எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிற அருமையான பூமிங்க. ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 ஒரு 400 அடி அருமையான ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் அமைச்சிருக்கேன். பாருங்க, சரி பட்டுப்பூச்சி குடோனு, அங்கே வந்து தறி குடோனு, ஒரு வீடு இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா அருமையான லொக்கேஷனில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கட் ரோட் ஃபேஸு சுல்தான்பேட்டை ஏரியாவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. லொக்கேஷனும் அருமையான லொக்கேஷன் தான். உங்களுக்கு சூலூர், கோயம்புத்தூர் எல்லாமே பக்கம் தாங்க. சூலூர் வந்து அதிகபட்சம் காமன் நேரத்தில் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. அருமையான லொக்கேஷன் தான் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு ஃபேஸில் ரோடு ஃபேஸு அருமையான ரோடு ஃபேஸ் தான். ரோட்லேருந்து அப்படியே இந்த லேண்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்குதுங்க. 3 இன்கம் வரக்கூடிய லேண்டு தான் இந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான இடம். இந்த லேண்டோட ஓனர் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா 80 சென்ட்டு சேர்ந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 2.25 கோடி வந்து கேட்குறாருங்க. அதாவது 2 கோடியே 25 லட்சம் சொல்கிறாருங்க. அது சொல்லும் விலை தான். பாருங்கள், காப்பெல்லாம் அருமையான காப்புங்க. பாருங்கள், ஃபுல்லாக ஜூம் பண்ணி எடுத்திருக்க தென்னை மரத்தை வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்த்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு 4 மரத்தை மட்டும் இதில் எடுக்க கிடையாதுங்க. எல்லா மரம் இதே மரம் தான் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுங்க. அதே மாதிரி ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட் கிடையாதுங்க. டேரெக்டாக வாங்க, பிடிச்சது உடனடி கிறங்கி பட்சத்தில் ஓனர்கிட்ட உட்கார வச்சு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி குறைச்சி பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட எடுத்துக்கலாங்க. ஏன்னா உங்களுக்கு ஃபுல் ரோடு ஃபேஸில் இருக்குது. நம்ம பிட்காத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்டாக ஒரு 22 25 சென்டாக பிரித்து கூட கொடுத்துக்கலாங்க. ஏன்னா ஃபுல் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. எல்லாமே அருமையாக இருக்குது. வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸ் தான் இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா. லொக்கேஷனு அருமையான லொக்கேஷன் தான். எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்குது இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. அதனால் நேரில் வந்து பாருங்கள், டேரெக்டாக ஓனர்கிட்ட குறைச்சி பேசிக்கலாங்க. மார்க்கெட் வேலையோ அந்த வேலையை முடிச்சுக்கலாங்க. நீங்கள் டேரெக்டாக இந்த லேண்டை பார்த்துட்டு பக்கத்தில் எவ்வளோ மார்க்கெட் போயிட்டுருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் லேண்ட் ஓனர் சொல்கிறாருங்க. நீங்கள் வந்து பாருங்கள், டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசிக்கலாங்க. பக்கத்தாலேயே ஒரு 2 ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா எம்டி லேண்டு ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் 75 லட்சம் சொல்கிறாருங்க. அதுவும் இந்த லேண்டை வந்து பார்க்குறப்போ அதையும் காமிக்கிறேங்க. அது பிடிச்சாலும் டேரெக்டாக ஓனர்கிட்டயே குறைச்சி பேசிக்கலாங்க. 2 ஏக்கர் அது ஸ்கொயராக இருக்குது, அது ரோடு ஃபேஸ் தாங்க. இந்த லேண்டுக்கு ஒரு கொஞ்சம் தள்ளி இருக்குதுங்க, ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. நேரில் வாங்க, பேசிக்கலாம். அருமையான லொக்கேஷன் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு லேண்டு வேணாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான லேண்டெல்லாம் இருக்குது. நீங்கள் எந்த இடத்துல லேண்டு கேட்குறீங்களோ அந்த இடத்துல நல்லபடியாக உங்களுக்கு முடிச்சு தரேங்க. அதுக்கு முன்னாடிங்க நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோவில் உங்களுக்கு வருங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.